வணக்கம் மக்களே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்துட்டு இந்த ப்ரோமோல எந்த கண்டென்ட்டை காமிச்சிருக்காங்கன்னா, காலங்காத்தால லைவ்ல ஒரு பிரச்சனை போச்சு. யாருக்கெல்லாம்? நம்ம விஜே பாரு, எஃப்ஜே, கனி அவர்கள், ஆதிரை, வியானா, இவங்க அஞ்சு பேர் சேர்ந்து மாத்தி மாத்தி நோய் நோய் நோயின்னு சொல்லிட்டு சண்டையை போட்டுட்டு இருந்தாங்க. முக்கியமா நம்ம எஃப்ஜேயும் ஆதிரை அவர்களும் சேர்ந்து டீலக்ஸ் ரூம் பவரை காட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த வேலை செய்ய இந்த வேலையை செய்யுன்னு சொல்லிட்டு வியானாவையும் விஜே பாருவையும் போட்டு நோய் நோயின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ விஜே பாரு கூட ஒரு சில வேலைகளை செஞ்சாங்க. ஒரு சில வேலைகளை செஞ்சுட்டு பெரிய பெரிய வேலைகள் சொல்லும் போது டேய் நான் டீ குடிச்சு வரேன்டா, ஒரு அஞ்சு நிமிஷம் கேப் விடு அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. அங்க ஒரு சில பிரச்சனைகள் வந்திருக்கும். அதுக்கு கனி அவர்கள் சப்போர்ட் பண்ணி ஒரு சில விஷயங்கள் பேசியிருப்பாங்க. அதை தான் அங்க ப்ரொமோவா விட்டுருக்காங்க. அதை நம்ம என்ன அப்படிங்கிறத ஃபுல்லா பாத்துடலாம். அப்படியே காய்ஸ் சின்ன உதவி, மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும், பார்த்தாட்டி விடுங்க. அதுக்கு முன்னாடி கண்டிப்பா உங்களுக்கு ஒரு டவுட் வரும், கண்டிப்பா என்னோட கமெண்ட் செக்ஷன்ல கேட்க வந்திருப்பீங்க. ப்ரோ இந்த ப்ரோமோ எல்லாம் காலையில இருந்து ரொம்ப லேட்டா வந்துட்டு இருக்கு ப்ரோ, இன்ஸ்டால கூட உடனே அப்லோட் பண்ணிடுறாங்க, யூடியூப்ல ரொம்ப லேட் பண்றாங்க ப்ரோ, என்ன ப்ரோன்னு சொல்லி கண்டிப்பா கேட்பீங்க. ஏன்னா எலவன் எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நேத்து தீபாவளியில எனக்கு தெரிஞ்ச அங்க டீம் எல்லாம் பட்டாசு போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். எவனோ ஒருத்தன் பட்டாசு சிஸ்டத்தை தூக்கி போட்டான்னு நினைக்கிறேன். நேத்துல இருந்து பிக் பாஸ் கொஞ்சம் குழப்படியா தான் போயிட்டு இருக்குது. நேத்து மத்தியானம் என்னன்னா அந்த ஸ்வாப் டாஸ்க்கை லைவ்ல காமிக்கவே இல்லை, லைவ்ல கட் பண்ணி தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நேத்து நைட் என்னன்னா லைவ் ஓடிக்கிட்டே இருந்து திடீர்னு கட் பண்ணிட்டு இந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க வீட்டுக்குள்ள, ஓகேவா? அந்த அளவுக்கு லைவ் ஓடிட்டு திடீர்னு திருப்பி கட் பண்ணிட்டு திருப்பி ரிப்பீட்ல போட்டு விட்டானுவ. ரிப்பீட்ல உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் பார்த்தோம். அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் குழப்படியா தான் போயிட்டு இருக்குது. இன்னைக்கும் காலையில இருந்து ப்ரொமோமே லேட் லேட்டா அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கதைன்னு தெரியல. எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் இருக்குது, இல்ல அங்க ஆஃபீஸ்லாம் இருக்கா, இல்ல வெடிகிடியே வச்சு வெடிக்க வச்சிட்டீங்களா, இல்ல ஆப்ரேட்டர் வாயில வெடி வச்சிட்டீங்களா? எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அதை தூக்கி சைடில் வச்சிடலாம். ஸோ கண்டென்ட் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ இந்த ப்ரொமோல என்ன காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இதில் விஜே பாரு சொல்றது என்னன்னா, நான் டீ குடிச்சிட்டு வரேன்ப்பா, நீ வேலை சொல்லு, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் ஒரு டீயும் ஒரு பழத்தையும் சாப்பிட்டுட்டு வரேன். ஏன்னா ப பசியில் வந்து என்னால் வேலை செய்ய முடியாது, வயிறை வந்து காய போட்டுலாம் என்னால் வந்து வேலை செய்ய முடியாது, நான் சாப்பிட்டுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. அப்போ எஃப்ஜே என்ன சொல்கிறாப்புல, நான் நோ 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 இப்பெல்லாம் விட முடியாது, நாங்கள் deluxe room, we are premium, நாங்கள் சொல்றதை நீங்க கேட்கணும், இப்பவே செய், இப்பவே இதை தூக்கு, இப்பவே தூக்கி கவுத்தி போடு அப்படின்ற மாதிரி இப்பவே செய் இப்பவே செய்ன்னு சொல்லிட்டு பயங்கரமா வேலை வாங்கிட்டு இருக்காப்ல. வேலை வாங்கிட்டு இருக்கும் போது அப்போ விஜே பாருடே நான் செய்யறேன்டா, ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கேப் விடுறா, என்னடா நோய் நோயின்னு வந்துட்டே இருக்கு அப்படிங்கும்போது டக்குன்னு அந்த இடத்துல நம்ம எஃப்ஜே என்ன பண்றாப்லனா, வேலை செய்ய மாட்டியா, விதிமீறல் பண்றியா, ரூல்ஸ் பிரேக் பண்ணிட்டேன், ஆ பிரவீன் நீங்க சமைக்காதீங்க, கெமி சமைக்காதீங்க, சமையல் அனுப்பாட்டுங்க, இதுக்கப்புறம் நம்ம சமையலே நடக்கக்கூடாது, இவங்க வந்து ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமையல்ல கை வைக்காப்ல. இதே அந்த அரமண்டை தான் அன்னைக்கு ஆதிரை அவர்கள் வந்து அவ தோசை சுட்டுட்டு இருக்கும்போது, தம்பே இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுப்பா, தலையில நில்லுப்பா, தலையில நின்றுட்டு வந்து தோசை சுடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டிவிட்டி கொடுத்தாங்க. அதுக்கு இருந்துட்டு தோசை தோசை கரண்டிலாம் வீசிட்டு நான் பண்ண முடியாது, என்ன நீ சும்மா சொல்லி சொல்லிட்டே இருப்பியா, உன் இஷ்டத்துக்கு பண்ண சொல்வியா, அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தோசை கரண்டி வீசிட்டு போனாப்ல. அங்க டாஸ்க் கொடுத்தது யாரு? ஆதிரை அவர்கள். ஆனா இன்னைக்கு அதே அரமண்டை வந்து உட்கார்ந்து இருந்துட்டு அதை செய்ய மாட்டீங்களா, அப்ப ரூல் பிரேக். என்னடா ரூல் பிரேக் எனக்கு புரியல. அன்னைக்கு டீலக்ஸ் ரூம் சொல்லும் போது மட்டும் நீ வந்து தோசை கரண்டி எல்லாம் வீசிட்டு பட்டையப்பா பட்டையப்பா வரட்டாப்பா அப்படின்னு சொல்லி கிளம்பி பெட்ரூம்குள்ள போன. இன்னைக்கு அதே பிக் பாஸ் டீம்காரங்க வந்து கொஞ்சம் டைம் கூடுன்னு சொல்றதுக்கு முன்னாடி கோவம் வந்து ரூல் பிரேக்னு சொல்லி சமையலெல்லாம் ஆஃப் பண்ற. அது மட்டும் இல்லாம இதே அரமண்டையன் தான் இடத்துல வந்து விஜே பார்வர்கள் இந்த கிச்சன்ல மேலே ஏறி உட்காந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சமையலெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு எங்களை சாப்பிட விடாம பண்றா விஜே பாரு, சாப்பிடவே மாட்டோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 பெரிய கண்டென்ட் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அப்படியே சாப்பாட்டுல ஒரு பாலிடிக்ஸா பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு அதே அரைமண்டையன் தான் இவங்க வந்து ஒரு சின்ன விஷயத்த பண்ணலன்னு சொல்லிட்டு சாப்பாடை ஸ்டாப் பண்றான், கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். அப்ப என்ன என்ன வித்தியாசம் இந்த அரமண்டையனுக்கும் அப்புறம் அன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கும்? ஆறா நீ எங்க இருந்து வந்திருக்க? இதுல ஆதிரை அவர்கள் வேற திடீர்னு வந்து இருந்துட்டு ஏ வியானா அந்த வேலை செய்ய வியானா அப்படின்னுட்டு இருக்காங்க. ஆதிரை பேச தெரியுமா? வாவ் காய்ஸ், ஆதிரைக்கு பேச வந்துட்டு காய்ஸ், ஆதிரைக்கு பேச்சு வந்துட்டு. சார் நான் கூட பயந்துட்டே இருந்தேன், போன வாரம் ஏதோ ஆயிடுச்சு போல, ஆதிரைக்கு பேச்சு வராம போச்சு, ஆதிரை இதுக்கப்புறம் எப்படி அவங்க வாழ்க்கையை பார்க்க போறாங்கன்னு நினைச்சேன். பட் இப்போ வாழ்க்கையே வந்துட்டு பேச்சு வந்துட்டு வாழ்க்கை வந்துட்டு என்ன போறான்னு கேட்டீங்கன்னா சொல்றேன் ப்ரோ, அது உங்களுக்கே தெரியும் ப்ரோ, என்னன்னு தெரியும். ஒரு ஒரு காதல் ஜோடி தான் வீட்டுக்குள்ள போட்டு உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கனி அவர்கள் எப்பா எஃப்ஜே அவங்க சொல்றது கரெக்டு தானப்பா, ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடு, எப்ப டீ காப்பி எதுவும் குடிச்சிட்டு வந்து வேலையை பார்க்கட்டும் அப்படின்னா F J no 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 எல்லாம் முடியாதுங்க. என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, இப்பவே வேலையை செய்யணுங்க. ஏன் இப்பவே வேலையை செஞ்சா வீட்டை விட்டு வெளியே போக போறியா? ஏன் அவசர அவசரமா வீட்டை விட்டு எதுவும் வெளியே போக போறியா? இப்பவே செய்யணும்னு அழுதுட்டு இருக்கே இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சு போச்சு ப்ரோ, பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்கும் போது டீலக்ஸ் ரூம் வந்து ஏதாவது வேலையை சொன்னா அப்ப மட்டும் நமக்கு கோவம் வரும், செய்ய முடியாது, என்னங்க எங்க உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கீங்க, இதை சம சொல்றீங்க, அதை சமன்னு சொல்றீங்க, இப்படி பண்ண சொல்றீங்க, அப்படி பண்ண சொல்றீங்கன்னு சொல்லி கத்துறாங்க. ஆனா அதே டீலக்ஸ் ரூமுக்கு போயிட்டா உடனே ராஜ பரம்பரை, நாங்க வந்து ராஜ பரம்பரை மாதிரி தான் நடப்போம் அப்படிங்கிற மாதிரி அதை செய் என்கிட்ட பவர் இருக்கு, இதை செய் என்கிட்ட பவர் இருக்கு. எடா பவர் இருக்கா இல்ல பவர் தாண்டா இருக்கு, வேற எதுவும் இல்லையா, ஏன்னா இவ்வளவு உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கீங்க. இதான் விஜே பாரு அந்த இடத்துல சொல்றாங்க, இந்த பவர் கொஞ்சம் ஓவர் பவரா போன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு உண்மையாவே ஓவர் பவரா தான் அங்க போயிட்டு இருக்குது. இப்ப வேலை வாங்கலாம்ப்பா, தப்பு கிடையாது. டீலக்ஸ் ரூம் அவங்க அவங்களுக்கான வேலையை வாங்கணும். மொத்தமாக துணி எங்க இருக்கா, ரெண்டு பேரும் வாங்க, மொத்தமாக இங்கே துணி எடுத்துட்டு வந்து போடுங்கன்னா முடிஞ்சு. இவன் என்ன செய்யறான்னா ஒரு தடவை ஜட்டி எடுத்துட்டு சொல்றான், ஒரு தடவை பனியன் எடுத்துட்டு சொல்றான், ஒரு தடவை பேண்ட் எடுத்துட்டு சொல்றான், ஒரு தடவை சட்டை எடுத்துட்டு சொல்றான். இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு இவங்க அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டா அப்புறம் கையெல்லாம் கொஞ்சம் வலிக்கு என்ன வந்து கொஞ்சம் குளிப்பாட்டி விடுறீங்களான்னு கேட்டாலும் கேட்பான். அந்த மாதிரி ஆள் தான், கேட்டாலும் கேட்பான். அதுக்கப்புறம் வந்துட்டு சட்டை பனியன்லாம் கொஞ்சம் போட்டு விட்டீங்கன்னா நல்லா இருக்கும், நம்மளால முடியல, we are premium, so நீங்கள் நாங்கள் சொல்றது நீங்கள் கேட்டே ஆகணும், ஸோ செய்யுங்க அப்படின்னு சொல்லி செய்ய சொன்னாலும் செய்வான். ஏன்னா அந்த மாதிரி ஆள் தான், பவர் கிடச்சிட்டுன்னு சொல்லிட்டு பவர் ஸ்டாரோட மோசமாக தலைகளை கடந்து ஆடிட்டு இருக்கான். வேற மாட்டிப்பேன், நான் சொல்லிட்டேன், எல்லாருமே ஒரு நாள் மாட்டிப்பாங்க, மாட்டிக்காத அப்புறம் வச்சு செஞ்சுருவாங்க. பட் எனக்கு என்னன்னா ஆதிரை அவர்கள் திடீர்னு பேசுறதுக்கான காரணம் என்ன? போன வாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சத்தமும் இல்லை, ஃபுல்லாக பிக் பாஸ் ஹவுஸ்க்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே கூட சேர்ந்துட்டு பயங்கரமா இது பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஒரு ஆட்டிடியூட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வேற யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. யார வியானாவை பார்த்து ஆட்டிடியூட் காட்டாதீங்க, ஆட்டிடியூட் காட்டாதீங்கன்னு சொல்லிட்டு. ஏடா நீங்க ரெண்டு பேரும் ஆட்டிடியூட் காட்டலையா? எஃப்ஜே அண்ட் ஆதிரை நீங்க ரெண்டு பேரும் காட்டலையா? நீங்க ரெண்டு பேரும் தான் அப்ப வச்சு குதிச்சுக்கிட்டே இருக்கீங்க. முக்கியமா எஃப்ஜே ஆ ஊன்னு நான் சொல்லிட்டே இருக்கான், ரூல்ஸே புரியல போல, கேமே புரியல போல, கேம் விளையாட விருப்பம் இல்லைன்னா வெளியே போக சொல்லுங்க, பர்சனலா எடுக்காம வெளியே போக சொல்லுங்க. நீ ஏன் பர்சனலா தான் எடுத்திருக்க, நீயே பர்சனலாக தான் எடுத்துட்டு பண்ற எஃப்ஜே. ஏன்னா எஃப்ஜேக்கு வியானாவை சொரண்டணும்னு அவசியம் கிடையாது. இவன் எதுக்கு சொரண்டானா, ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி நினைக்கிறேன், three days or four days இருக்கும், ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி வியானாவும் சுபிக்ஷாவும் ஒரு பிளான் போட்டு கிச்சன்ல இருந்த வெங்காயத்தை வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருப்பாங்க டீலக்ஸ் ரூம்க்குள்ள. அப்ப பார்த்துருப்பீங்க. அப்போ சுபிக்ஷா மட்டும் தான் வெளியே வந்து இருந்து பேசியிருப்பாங்க. வியானா உள்ள ஜாலியா படுத்து கிடந்து ஏய் அப்படிரா நம்ம பிளான் மாஸ்டர் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு சீன் போட்டிருப்பாங்க. அப்பவே நம்ம எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் வியானாவை திட்ட ஆரம்பிச்சிட்டான். அன்னையிலேருந்து திட்ட ஆரம்பிச்சிட்டான். ஒண்ணுமே செய்ய மாட்டேங்காங்க, சும்மா படுத்து கிடந்து சீன் போட்டுட்டு இருக்காங்க, சும்மா வெட்டி பந்தா காட்ட வந்திருப்பாங்க போல, ஒன்னுத்துக்கு ஆக மாட்டாங்க, சூப்பர் சூப்பர் டீலக்ஸ் பவரை யூஸ் பண்றவங்க பேர்ல ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வியானா மேல ஒரு கண்ணை வச்சான். ஓகேவா? அன்னைக்கு கண்ணை வச்சவன் தான் இப்போ வரத்துக்கு நொய் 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 நொய்ன்னு சொல்லிட்டு சுரண்டிக்கிட்டே இருக்கான். அப்போ நீ பண்றது பர்சனல் வெஞ்சன்ஸ் தானே, நீயுமே பர்சனல் வெஞ்சன்ஸ் தானே பண்ற. இந்த வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட பேர் இருக்காங்களே, வேற யாரையா போய் கூட அந்த வேலையை வாங்கலாமே. ஏன் வீட்டில் ஆளே எல்லாமே இருக்காங்க, விக்கல் சுக்ரம் இருக்காங்க, அரோரா இருக்காங்க, துஷார் இருக்காங்க, வேற யாருங்க இருக்கா, கலையரசன் இருக்காப்ல, பிரவீன் இருக்காப்ல, கெமி இருக்காங்க, எவ்வளோ பேரோ இருக்காங்க பிக் பாஸ் ஹவுஸ்ல. நீ அவங்க யாரையாச்சும் வேலை வாங்கலாம், பட் நீ வாங்க மாட்ட. ஏன்னா நீ வந்து பர்சனலாக நீ வியானாவை அட்டாக் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்க, அதனால அட்டாக் பண்ணிட்டு இருக்க. பர்சனலாக இவர் மட்டும் முடிவு பண்ணா பரவாயில்ல, கூட இருக்க அவங்களோட ஜோடி காதல் ஜோடி ஆதிரை அவங்களும் சேர்ந்து முடிவு பண்ணி அடிக்க ஆரம்பிச்சாங்க. என் மாமாவே அடிச்சிட்டு இருக்கான், நான் அடிக்க கூடாத உடனே, என் மாமா அடிச்சா நானும் அடிப்பேன்னு சொல்லிட்டு ஆதிரை அவர்களும் களத்துல இறங்கி அடிச்சிட்டு இருக்காங்க. பட் மொத்த ஆட்டத்தையுமே வியானா அவர்கள் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ண முடியாது போடா, ஹே பண்ண முடியாது போடா ஹே அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. ஒரு சைடு பார்க்க சோம்பேறி மாதிரி தெரிஞ்சாலும் இன்னொரு சைடு பார்க்கும்போது அவங்களும் கேம் விளையாடத்தானே செய்யறாங்க. ஏன்னா அவங்க கையிலே பவர் இருக்குல்ல. நம்ம ஃபர்ஸ்ட் வீக் சொன்ன விஷயம் தானே இது. பிக் பாஸ் ஹவுஸ்லேயும் பவர் இருக்கு. அவங்க வேலை செய்ய சொல்றாங்கன்னா நீ செய்யணும் அவசியம் கிடையாது. இப்போ செய்யறேன் அப்போ செய்றேன் இப்படி தான் செய்வேன்னு சொல்லிட்டு நீங்களும் பண்ணலாம். ஓகேவா? அது உங்களோட விருப்பம். அந்த விஷயத்துல வியானா அவர்கள் பண்றது ஒரு சைடு கரெக்டாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப சோம்பேறி மாதிரியே ஃபீல் ஆகுறாங்க நண்பர்களே. எனக்கு என்னமோ அவங்க பண்ற விஷயங்கள் கொஞ்சம் அப்படி தான் ஃபீல் ஆகுது. பட் பரவாயில்ல, கண்டென்ட் கண்டென்ட் பார்க்க போனால் எல்லாமே கண்டென்ட் தான். பட் கனி அவர்கள் அப்பப்போ நல்லா பேசினாலும் அப்பப்போ கொஞ்சம் பயாஸ் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுறாங்க. இந்த ப்ரொமோ நீங்கள் கவனிச்சா கூட விஜய் பார்க்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசியிருப்பாங்க. நல்லா கவனிங்க, விஜய் பார்க்கு சப்போர்ட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தானே கேப் கொடுங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் அடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க சொன்னால் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு மாதிரி பேசுகிறாங்க. ஸோ லைட்டாக பயாஸ்டாகவும் ஃபீல் ஆகுறாங்க, லைட்டாக நடுநிலையாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுறாங்க. பட் தெரில, இதை பற்றி உங்களுக்கான கருத்தை நான் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எஃப்ஜே அண்ட் ஆதிரை இவங்க ரெண்டு பேர் பற்றியா உங்களுக்கான கருத்து என்ன, என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.